Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
இது நான் கேட்கல, உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க. ஒரு நாள் கேட்டாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒருவரை பார்த்து கேட்டாங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாங்க. அவர் நம்மள பல சமயங்களில் வெளிப்படல ஒரு வார்த்தை அது மாதிரி சொன்னார், நல்லா இருக்கேன் அப்படின்னாரு. எப்படி இருக்கீங்க மறுபடியும் கேட்டாங்க, நல்லா இருக்கேன்னாரு. மூணாவதாக கேட்டாங்க, எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன்னாரு. இதை தான் நான் எதிர்பார்த்தேன் நாங்கள் செய்தோம் உமர் ரலியல்லாஹு. அன்பு சகோதரர்களே, நம் வாழ்வோடு தொடர்புடைய ஒரு வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். எந்த நேரத்திலும் இந்த வார்த்தை தான் நம்முடைய வாயிலிருந்து வெளிப்பட வேண்டும். குறையாவே இருந்தாலுமே கூட, கஷ்டமே ஏதோ கொஞ்சம் இருந்தாலும் கூட, சிரமங்களும் நெருக்கடிகளும் நம்மளை சுற்றி இருந்தாலும் கூட அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொன்னோன்னா நிச்சயமாக அந்த வார்த்தையின் பரக்கத்தினாலே அல்லாஹ் நம்முடைய சிரமங்களையும் கஷ்டங்களுக்கும் தீர்வை தருவான். இந்த அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லும் பொழுது எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது. முல்லா நசுருத்தீன் இருக்கிறார, வேடிக்கையான ஒரு விகடகவி. அவருக்கு ஒரு ஆசை, சந்தையில் போய் ஒரு வித்தியாசமான குதிரை வாங்கணும்னு ஆசை அவருக்கு. யாருமே ஊரில் வச்சுக்க கூடாது அந்த மாதிரியான ஒரு குதிரை வாங்கணும். சுற்றி சுற்றி பார்த்தாரு, கிடைக்கல. கடைசியில் ஒரு குதிரை மாட்டுச்சு. எப்படி மாட்டுச்சு அப்படின்னா, அந்த குதிரையினுடைய ஓனர் சொன்னா, இந்த குதிரை வித்தியாசமான குதிரை. என்ன வித்தியாசமான குதிரை முதல்ல சொல்லு நீ அப்படின்னாரு. இல்லை, அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னால் வேகமாக ஓடும், சுபஹானல்லான்னு சொன்னால் நிற்கும். அடேங்கப்பா, முல்லாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு கல்ல ரெண்டு மாங்காய், தஸ்பீ சொன்ன மாதிரி ஆச்சு, குதிரையில் ஏறி உட்கார்ந்து பயணிச்ச மாதிரி ஆச்சு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த குதிரையை காசு கொடுத்து வாங்கிட்டு போகிற வழியிலே சொல்லிக்கிட்டே போனார். என் குதிரைக்கு தஸ்பீகெல்லாம் தெரியுமாக்கும், நான் சொன்னதெல்லாம் கேட்குமாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே போனார். ஒரு குறிப்பிட்ட எல்லை வரை போனார். அதுக்கு மேலே அவரால் நடக்க முடியாது, ஏறி தான் உட்காரணும். ஏறி உட்கார்ந்தார் பாருங்க, அந்த விரிப்பு நல்ல அழகான பஞ்சு மெத்த மாதிரி இருந்துச்சு. ஏறி உட்கார்ந்த உடனே யதார்த்தமாக அவருக்கு வாயில அல்ஹம்துலில்லாஹ்னு சத்தம் போட்டார். எடுத்துச்சு ஓட்டம், ஓட்டம்னா ஓட்டம், அப்படி ஒரு ஓட்டம். அவருக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு ஆரம்பத்தில். ஆனால் வேகம் கூட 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 வயிறுலாம் கலங்குது. கலங்குன வயிற்றுல எதை சொன்னா நிற்குன்றதை மறந்துட்டான் மனுஷன். இப்போ எதையாவது ஒன்று கிடக்க ஒன்று சொல்லி இன்னும் கொஞ்சம் வேகமாக ஒரு ஸ்பீடு எடுத்துச்சுன்னா என்ன பண்ணுறது? இது போய்கிட்டே ஒரு குறிப்பிட்ட எல்லை போச்சு. ஒரு பெரிய பாலும் குழி, பெரிய ஒரு குழி. அந்த குழியை பார்க்குறாரு, இன்னைக்கு போச்சு கதை, எதையோ ஒன்று வாங்க வந்து நம்ம உயிரை விட போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அங்கே பார்த்துக்கிட்டே போகிறாரு. ஒரு குறிப்பாக எப்படி பெருசு இருக்கு குழின்னு சொல்லி எட்டி ஒரு பார்வை பார்த்தாரு பாருங்க.
அது பெரிய குழி. சுபஹானல்லான்னாரு. அந்த குழியை பார்த்துட்டு ஏதாவது ஆச்சரியமான விஷயத்தை பார்த்தா சொல்லுவோம்ல, சுபஹானல்லான்னு சத்தம் போட்டாரு. டக்குன்னு சட்டன் பிரேக் போட்டுச்சு குதிரை. அப்போ புரிஞ்சுக்கிட்டாரு, ஓ சுபஹானல்லாஹ் சொன்னாதான் நிற்கும் போல தெரியுது, நம்ம வேகத்தில் இதை மறந்துட்டோம். எல்லா விதத்திலும் அல்லாஹ் தான் பாதுகாப்பானவன், இது இந்த குழியிலிருந்து நம்மளை அல்லாஹ் தான் பாதுகாத்தான். யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும் அல்ஹம்துலில்லாஹ். மறுபடியும் என்ன ஆயிருக்கும் கதை? கந்தலாயிருக்கும் இல்லையா? அன்பான சகோதரர்களே, வாழ்நாள் முழுக்க நமக்கு சிரமமோ நெருக்கடியோ கஷ்டமோ அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி பழக வேண்டும். அதுக்கு கேட்காதீங்க, முல்லா மாதிரியே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும் அப்படின்னு கேட்காதீங்க. அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு ஓதிய வசனத்திலே ஒரு செய்தி, சூரா யூனுஸ் என்கின்ற அத்தியாயம் ஓதப்பட்டது. அந்த யூனுஸ் அத்தியாயத்திலே அல்லாஹு தஆலா சொர்க்கத்திலே சொர்க்கவாதிகள் என்ன வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க, என்ன வேர்ட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு உலகத்துல நமக்கு வாழணும்னா மூச்சு தேவை, உள்ள இழுக்கிறோம் வெளியே விடுறோம். இதுல ஏதாவது ஒண்ணு தடைப்பட்டு போனாலும் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அப்படிதான் சொர்க்கவாதிகளின் மூச்சு என்ன அப்படின்னா அல்லாஹ் சொல்றான், தஸ்பீகும் தஹ்மீதும். உள்ள இழுக்கும்போது சுபஹானல்லாஹ் சொல்லுவாங்க, வெளியே இழுக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவாங்க. தாவாஹும் ஃபீஹா சுபஹானகல்லாஹும்ம வ தஹிய்யத்துஹும் ஃபீஹா சலாம். சொர்க்கத்திலே சொர்க்கவாதிகள் அவர்களுடைய தஸ்பீஹ் என்னவாக இருக்கும்? சுபஹானல்லாஹ்வா இருக்கும். அவங்க சந்திச்சு கொண்டா என்ன சொல்லுவாங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் என்று பரிமாறிக்கொள்வார்கள். அவங்களுடைய வார்த்தையில பெரும்பாலும் அவங்க பயன்படுத்துறது அல்ஹம்துலில்லாஹ். துவக்கம் சுபஹானல்லாஹ், இடையில் சலாம், முடிவிலே அல்ஹம்துலில்லாஹ். இதை தான் அவர்கள் அதிகப்படியாக பயன்படுத்துவார்கள் என்று அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, நல்ல உணவை நாம் சாப்பிடுகிறோம், சாப்பிட்றோமா இல்லையா? எத்தனையோ நபர்கள் உலகத்திலே எச்சில் இலையில் கிடைக்கக்கூடிய உணவுதான் அவர்களின் வயிற்று பசியை ஆற்றுகிற உணவு. உலகத்திலே பசியோடி ஒரு புறம் பார்த்தால் அதிகப்படியான டன் கணக்கிலே உணவு விரயமாகிறது. அதே மறுபுறம் பார்த்தால் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட உணவில்லாமல் பசியோடு இரவை கழிக்கக்கூடியவர்களுடைய பட்டியல் லட்சக்கணக்கிலே கூடி இருக்கிறது. இப்ப நல்ல சாப்பாடெல்லாம் தர்றான், அதே மாதிரி நல்ல தண்ணியை குடிக்கிறோம், நமக்கு நினைக்கிற மாதிரி தண்ணி நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி நம்முடைய உடல் உறுப்புகள்லாம் சலாமத்தா இருக்குது. ஏதாவது அவயங்கள் துண்டாக இருக்கிறதா அல்லது இழப்பு ஏற்பட்டிருக்குதா? இல்லை, அல்ஹம்துலில்லாஹ், ஓரளவுக்கு உடல் உறுப்புகள் சலாமத்தாக இருக்கிறது. அதே மாதிரி நமக்கு அல்லாஹ் பெற்றோரை தந்திருக்கான். இவங்க தான் பெற்றோர், இவர் தான் அப்பா, இவர் தான் அம்மான்னு நமக்கு தெரியுது. உலகத்துல எத்தனையோ பேர் தன்னை பெத்தவங்க யாருன்னே தெரியாது அவங்களுக்கு, தான் பிறந்த ஊர் என்னன்னு தெரியாது, நாடு என்னன்னு தெரியாது. அப்படியே நாடோடிகளாக வாழ்பவர்கள் உலகத்திலே உண்டு. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா நமக்கு சந்ததிகளை தந்திருக்கிறான், பிள்ளைகளை தந்திருக்கிறான். எத்தனையோ பேர் பிள்ளை வேண்டும் என்ற ஏக்கத்தில் இருப்பவர்கள் உண்டு. அதே மாதிரி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஏதோ கொஞ்சம் நஞ்ச ஆரோக்கியத்தை நமக்கு வைத்திருக்கிறான். நிறைய பேருக்கு ஆரோக்கியம் ஃபுல்லா இருக்குது, ஒரு சில பேருக்கு நெருக்கடிகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனா நீண்ட வருஷங்களாக பல்லாண்டு காலமாக படுக்கையில் கிடக்கக்கூடிய நிலையிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துட்டான். இது எல்லாத்துக்காகவும் நீ அல்லாஹுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும்?
எத்தனை தடவை அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அன்பு சகோதரர்களே, நன்றி செலுத்தியவர் நிச்சயமாக ஒரு காலும் அவருக்கு குறை வராது என்று குர்ஆன் சொல்கிறது. நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அருளுக்கு நீங்கள் நன்றி செலுத்தினால் நிச்சயமாக இன்னும் மேலே அதிகமாக தருவேன் உங்களுக்கு. ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமாக பார்ப்போம். ஒரு நண்பர் தன்னுடைய மாமனார் வந்து நல்ல விலை உயர்ந்த வாட்ச், ரேடோ வாட்ச் வாங்கி கொடுத்தார். அதை போட்டு வந்து தன்னுடைய நண்பர்கிட்ட காட்டினார். இல்லையா, மாமனாருடைய அன்பளிப்பு எவ்வளோ தெரியுமா, ரெண்டரை லட்சம் ஆகும் அப்படின்னாரு. அதை நினைச்சு சந்தோஷப்பட்டு அதை வாங்கி கொடுத்த மாமனாருக்கு ரொம்ப மனப்பூர்வமான இதயத்திலிருந்து மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார். இது ஒரு புறம். நான் கேட்கிறேன், ரேடோ வாட்ச் வாங்கி கொடுத்த மாமனாருக்கு நன்றி என்றால் அதை கட்டுவதற்கு கையை தந்திருக்கக்கூடிய அல்லாவிற்கு, அந்த மணியை பார்ப்பதற்கு கண்ணை தந்திருக்கக்கூடிய அல்லாவிற்கு, சின்ன முள்ளு இத்தனையில் இருந்தால் பெரிய முள்ளு இத்தனையில் இருந்தால் இத்தனை தான் மணி என்பதை சிந்தித்து உணரக்கூடிய ஆற்றலை, சிந்தனை திறனை தந்த அல்லாவிற்கு எத்தனை நாட்கள் நாம் நன்றி செலுத்த வேண்டும், அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும். அன்பு சகோதரர்களே, இருபத்தி நான்கு மணி நேரமும் உடலிலே ஒவ்வொரு நாளும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது ஒன்று. இரத்தங்கள் சுத்திகரிப்பு செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. சிறுநீரகம் அந்த வேலையை மிகச்சிறப்பாக செய்து கொண்டே இருக்கிறது. என்றாவது ஒரு நாள் அதில் ஏதாவது ஒரு சின்ன முடக்கம் ஏற்பட்டு, ஏதாவது ஒரு சின்ன கோளாறு ஏற்பட்டு, இரத்த சுத்திகரிப்பு இல்லை ஆனால் செய்தாக வேண்டும், நீங்க என்ன செய்யுங்க, செயற்கையாக போய் டயாலிசிஸ் பண்ணிக்கங்க என்று சொல்லும் பொழுதுதான் இத்தனை ஆண்டுகள் இத்தனை வருடங்கள் அல்லாஹ் நமக்கு எந்த காசையும் வாங்காமல் சுத்திகரித்துக் கொண்டே இருந்திருக்கிறானே. ஒரு நாளைக்கு டயாலிசிஸ் பண்ணிட்டு வரணும்னா குறைஞ்சது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், கூடினது இன்னும் நிறைய போய்கிட்டே இருக்குது. யோசிக்கிறோம், அல்லாஹ் கணக்கிட்டு பாருங்கள், ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஆயிரம் என்று போடுங்கள், ஒரு மாத மாதத்திற்கு எவ்வளவு ஆனது, ஒரு வருடத்திற்கு எவ்வளவு ஆகிறது. இதையெல்லாம் வாங்காமல் சீராக அல்லாஹ் நம்முடைய உடலிலே அந்த இரத்தத்தை சுத்திகரிப்பு செய்து இயக்கிக் கொண்டே இருக்கிறான். எத்தனை முறை அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும். யோசித்திருக்கிறோமா என்றாவது ஒரு நாள்? நாம் சாப்பிடுகிறோம், சாப்பிடுகிற உணவெல்லாம் கரைகிறது உள்ளே. எப்படி கரைகிறது? கடினமான பொருளையும் கூட கரைத்து தள்ளி விடுகிறது இல்லையா? பல்லால கூட கடிக்க முடியாது சில பொருளை, ஆனா எப்படியோ கடிச்சு நறுக்கி முறுக்கி உள்ள போட்டுறோம். ஆனா பல்லால கூட கடிக்க முடியாத ஒரு பொருள் இந்த வயிற்றுக்குள்ளே போன பிறகு எப்படி அது கரையுது அப்படின்னா, அல்லாஹ் அதிலே ஒரு மகத்துவத்தை வைத்திருக்கிறான். ஒரு சிறப்பான அமிலம், ஹைட்ரோகுளோரிக் என்று சொல்லக்கூடிய ஒரு அமிலம் உள்ளே சுரக்கிறது. அந்த ஹைட்ரோகுளோரிக்கு எவ்வளவு பெரிய சக்தி உண்டு அப்படின்னா, ஒரே ஒரு சொட்டு எடுத்து கையில நீங்க வச்சீங்கன்னா இங்கிட்டு வந்துடும்.
உள்ளங்கையில மேலே வச்சிங்கன்னா அந்த அமிலத்தினுடைய சக்தி பவர் எவ்வளோன்னா இங்கிட்டு வெளியே வந்துடும், அவ்வளவு பவர்ஃபுல்லானது. ஆனால் அந்த அமிலம் நம்ம வயிற்றினுடைய உள்பாகத்திலே அல்லாஹ் சுரக்க வைத்திருக்கிறான். எதற்கு வைத்தான்? கடினமான பொருள் உள்ளே போனாலும் அதை பஸ்பமாக்கக்கூடிய வேலையை அது செய்கிறது. எத்தனை முறை சாப்பிட்டோடு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும். போனது செரிக்காமல் நின்று விட்டால், உள்ளே போனது ஏதாவது திட்டுமுட்டாடினால் அன்னைக்கு இரவு தூக்கம் வருகிறதா? அடுத்த நேரம் என்ன நடக்கும் என்ற யோசனை வருகிறதா இல்லையா? அடைக்கிற மாதிரி இருக்குதே, இங்கிட்டு வேற ஓரமா வலிக்கிற மாதிரி இருக்குதே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, யோசிக்கிறோமா இல்லையா? உள்ளே போனது செரிக்காமல் வெளியே வராமல் இருந்தால் என்ன நடக்கும் கதை? ஒரு நாள் அல்லாஹ் மனிதனுடைய மனிதனின் பவரை, சக்தியை அல்லாஹ் பலத்தை எதில் வைத்திருக்கிறான் என்றால் மலத்தில் தான் வைத்திருக்கிறான். மலம் அதிகப்படியாக வெளியே போனாலும் பிரச்சனை, போகாமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லையா? அப்ப செரிக்கை செய்கிறானே அல்லாஹ், அவனுக்கு எத்தனை முறை அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும்? எத்தனை முறை அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும்? யோசித்திருக்கிறோமா? அன்பு சகோதரர்களே, செரித்த உணவு வெளியேறுகிறது, ஆனால் தானாக வெளியேறவில்லை. நாம் அதற்கு யோசிக்கிறோம், வெளியே போகணும்னு நினைக்கிறோம், குறிப்பிட்ட இடத்துக்கு போறோம், போய் நம்ம அந்த பொசிஷன்ல அமர்றோம். அதுக்கு பின்னாடி தான் நம்ம உடல்ல கழிவுகள் எல்லாம் வெளியே போகிறது.